Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வியாழக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான ராசி பலன்களை, பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நிறைய சுபிட்சங்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள்ல முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்கு மன உறுதி வேண்டும். ஆனால் அப்படி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சுபிட்சத்தை அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. தனஸ்தானாதிபதி ராசியை பார்த்து கொண்டுள்ளது. இதன் மூலமாக மிகச்சிறந்த யோகமான அமைப்பு காணப்படுகிறது நண்பர்களே. மேலும் 11 கூடிய செவ்வாயும் 2 கூடிய சந்திரனும் எதிரெதிரே பார்க்கக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே நீங்கள் சூப்பராக நடைபெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் சிக்கல்கள் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான நாளாக நீங்கள் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியும் நண்பர்களே. நினைத்த காரியங்களை நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே பெரும்பாலான காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. இன்னைக்கு நீங்க பணிவா நடந்துக்குவீங்க. உங்க பணிவான நடத்தை கண்டிப்பாக பலருடைய பாராட்டுகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். பலரும் வாயார உங்களை வாழ்த்தி உங்களுடைய பணிவை வந்து போற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுது நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இந்த இப்போ கரண்டா நிகழ்காலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ பெரும்பாலான தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் தன லாபங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மிகப்பெரிய தொகையை வந்து இன்னைக்கு உங்க கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விளையாட்டா செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல கூட உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. காரிய வெற்றிகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்த நாளாக அமையும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்குவீங்க. குடும்ப வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு சில வாய்ப்புகள் கூட உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மாணவர்கள் இன்றைய தினம் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி பாருங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வதன் மூலமாக குடும்பத்துல இனிமை பெருகும் நண்பர்களே. தாமதப்பட்ட சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் தடையில்லாமல் செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலமாக மன நிறைவு, ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தணுங்க. அதற்காக நீங்கள் கொஞ்சம் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களது வாழ்க்கை துணையாக நீங்கள் மாற்ற விரும்புனீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் அது குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. புதிய பிசினஸ் பற்றி, புதிய பார்ட்னர்ஷிப் பற்றி நீங்கள் இன்றைய தினம் யார்ட்டையும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அவசரப்பட்டு கமிட்மெண்ட் கொடுத்துடாதீங்க. புதிய பார்ட்னர்ஷிப் நீங்க இன்னைக்கு யோசிச்சு செயல்படுங்க நண்பர்களே. திருமண வாழ்க்கை இன்னைக்கு பல விதத்திலும் நல்ல ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஓய்வு நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணி உங்களுடைய ஓய்வு நேரத்தை இன்றைய தினம் நீங்கள் பெட்டராக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு சிறப்புமிக்க நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் செல்வந்தர்கள் சில பேருடைய சந்திப்பு, பணக்காரர்கள் சில பேரை சந்திக்கிறது மூலமாக உங்க செயல்பாடுகளை சில காரிய வெற்றிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நமது mithunam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 5 நீங்கள் யூஸ் பண்ணுங்க. 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய அறிமுகமான சில ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. விஐபிகள் சில பேரை பிரபலமான விஐபிகளை நீங்கள் இன்னைக்கு அறிமுகம் செய்யப்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்ப்புகளை கண்டிப்பாக நிறைவேற்றிக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. விஐபிகள் சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பான அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க வேலைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. சேவிங்ஸ் எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட இன்னைக்கு வந்து போகுங்க. மகிழ்ச்சியான சுறுசுறுப்பான நாள், கலகலப்பான நாள் இன்றைய தினங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சில செயல்பாடுகளில் தாமதங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களது திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். அதனால மன நிம்மதி பெருகும் நாளுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் போயிட்டு வியாபாரம் சூடு பிடித்து மிகச்சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நாள். சில காரியங்களை தாமதங்கள் நிறைந்து காணப்பட்டாலும் அங்கீகாரம் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கு. அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு பெருகும் நாளாக அமையுது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.